ட்ரிப்பிள் பேண்ட், ஒரு கிம்பல், ஒரு டிஷர்ட்டு.
ம் கேஷ் எடுத்துக்கிட்டியா?
எடுத்துக்கிட்டேன் எடுத்துக்கிட்டேன்.
ம்
ஏன் பார்க்குறது? Amma எங்க கேஷு?
நீ தான்டா வச்ச ஃப்ரண்ட்டு ஜிப்பில்.
ஏய் இல்லடா.
ம்
போட்ட மாட்டே மாட்டே. நீ ரெடியாக, நான் அதை எடுக்கிறேன். இது பத்தல, எனக்கு ரெட் கலர் வேணும். பத்தலடா.
கரெக்டாக இருக்குது.
ஆ
இப்போ பாரு, கரெக்டாக இருக்குது. யாருது இது?
ஆ காதுக்கு மறைக்கணும்.
அது யாருது? ஏ அது யாருதுடி முதல்ல?
சாருது.
அட வீணா போனவளே. ஓகே.
ம் நீ ரெடியாக வரீங்க.
ம்
ஏய் என்ன பண்ற? இது அவட்டமா தெரியுதுடா. நாம எடுத்து வச்சு எடுக்கிறோமே. பேக்கு
ஓகே. ம் பேக் இது இது போட்டுட்டு ஹெல்மெட் போட்டுக்கோ.
இதா.
ஓகே, let's go. பாய்டா குட்டீஸ். போயிட்டு
ஐயோ, ஹெல்மெட் போட்டுவிடு.
அது போட்டு போட்டுக்கிறியா இல்லை நார்மலாகவே போட்டுக்கிறியா?
நார்மலாகவே போட்டுக்கிறேன்.
மூக்கு உடையிறேன். ம்
ஐயோ என் ஃபோனு.
ம்
ஓ என் ஃபோன் ரெக்கார்ட் ஆகிட்டுக்குதா? வா ஃபோனு.
ஓகே பக்கம். ம்
கொள்ளக்கார மங்கள் சிங்.
இல்லைடா, உனக்கு இதுதான்டா கரெக்டாக இருக்குது. இந்த ஹெல்மெட்.
ஓகேவா?
டைம் என்ன? டைம் என்ன? டூ ஓ கிளாக். டூ ஆச்சு. இது என்ன இடம்டா?
ஆம்பூர்.
ஆ.
வேலூர் ராணிப்பேட்டை வரைக்கும் ரோடு நல்லா இருக்கும்.
ஆ.
காஞ்சிபுரம் போட்டோன்னே தான் அப்படியே ஸ்லோவாகும்.
ஆ.
அதான் ஃபோல்டிங் ரோடு.
நீ எவ்வளோ நேரம்டா இருக்க?
இன்னொரு மூணு மணி நேரம், நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் போகணும். யாரோ கால் பண்ணியிருக்கிறாங்க. யார்?
டைம் என்ன?
ரெண்டு ஆறு இருபத்தொம்போது.
எத்தனை மணிக்கு போவோம்?
Five thirty.
Five தேர்ட்டிக்கா?
என் வாய்ப்பே இல்லை.
வேண்டாம்டா. வரியா இல்லையா? வரியா இல்லையா?
போய் கேஸ் கொடுத்துருவோம்டா உள்ள. ஐயோ.